ஹலோ, இதுதான் நம்ம குட்டி போட்டிருக்கு. ஒரு 3 வாரத்துக்கு முன்னால் தோல் இல்லாமல் இருந்தால் இப்போ பார்த்தா இவ்வளோ பெருசாக அந்த கிளிகளை ஈக்குவலாக வளர்ந்தாச்சு. அங்கேயும் உள்ள முட்டை போட்டு வச்சு ஒரு கிளித்துக்கு உள்ளே போயிருக்கு.
ஒரு
ஃபேரியை கூப்பிட்டு போய் கிளிக்க பேரெல்லாம் என்னடா? இதுக்கு பேர் என்னது?
இதுக்கு பேரு லாரி.
ஆ, இதுக்கு பேர் இதுக்கு பேர் பாப்பியா?
கேரி. ஆமா, பாப்பி.
பாப்பி. அதுக்கு பேர் உள்ளேருந்து வர்றது பிரான்ஷனா?
பிரான்சன்.
Okay okay. உள்ளே சரி
இதுக்கு உள்ள ஃபேரி இருக்கு. இதுவும் ப்ளூ தான். இது வந்து கொஞ்சம் டார்க்கா இருக்கும் ப்ளூவு.
சரி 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 சரி.
இது லைட் ப்ளூ.
Okay okay. அடியில் உள்ள பேப்பரை மாற்றிட்டேன்னா ஆ அண்ணா உள்ள ஒரு கிளி இருந்துகிட்டே இருக்கு. அடா காக்கு. இது யார்? பிரான்சனா பேரியா?
ஃபேரி.
இது லேரியா? அது கேரியா? வெளியே நிற்கிறதுல
இப்போ உனக்கு கம்புல நின்னது அது லாரி.
துளசி எடுத்து போட்டாச்சு, சாப்பிடுன்னு சொன்னாங்க, அதான் போட்டு வச்சுருக்கேன்.
பானையில இருக்க கேரி.
நுரைச்சி எடுத்து சிந்தம்மா கொண்டு வா போ.
இதுதான் கூண்டு, சைடில் ஓப்பனிங் இருக்குது. இது எடுத்து இந்த பேப்பரை மாற்றிட்டான். இதுக்கு தினை தான் சாப்பாடு. ம், என்ன ஓ பேர் பாடியை காட்டாண்டாமா?
ஏன்பா கட் பண்ண
இது போட்ட முட்டையெல்லாம் இந்த 2 கிளையும் உடச்சி சாப்பிட்ருந்தது. அதனால் இந்த 2 ஜோடியும் ஒரு எப்பவும் உள்ளே இருக்குது, ஒன்று வெளியே, ஒன்று சாப்பிட வெளியே வரும்போது ஒன்று உள்ளவே இருக்கும். இந்த கூண்டோட ரேட்டு 675 என்ன இருக்குல்ல. இதுதான் இதுக்கு ஓப்பனிங். இப்படி வச்சு ஓப்பன் பண்ணி உள்ள சாப்பாடு தினை எல்லாத்தையும் எடுத்து வைக்கலாம். தண்ணியை வை. தண்ணி இவ்வளோ கம்மியாக இருக்குது,
உள்ள வச்ச சுந்தரம்.
இதுதான் எங்கள் வீட்டில் உள்ள லவ் பேர்ட்ஸ். இந்த கூண்டு 650 ருபீஸ், 650 ரூபாய் கொடுத்து வாங்கினோம்.
கொஞ்சம் கூட ஆஃப் ஆகிடும். ஓ, துளசியை போட்டு வச்சுருக்கேன், நல்லா கொத்தி சாப்பிட்டுருக்கேன்.
இதுக்கு தினையும் தண்ணியும் வச்சுருக்கோம்.
அட கிளிகளை எவ்வளோ நல்லா இருந்த பாயை இப்படி அசிங்கப்படுத்தி வச்சுருக்காங்க. இதில் ஆயில் இருக்குது, அதை எடுத்து தட்டிட்டு தினை புதுசாக வை,
தண்ணி பறந்துட்டு வருது.
கொண்டு வாங்க ஜி. சரி, உன்னை வேறுபாடியை போட்டு வீடியோ எடுக்கல வை.
இதெல்லாம் வாய்ஸ்
முதல்ல இதை கட் பண்ணுங்க.
இதுதான் எங்கள் வீட்டில் உள்ள லவ் பேர்ட்ஸ். இந்த கூண்டு 650 ருபீஸ், 650 ரூபாய் கொடுத்து வாங்கினோம். இதுக்கு தினையும் தண்ணியும் வச்சுருக்கோம்.
குட்டி எங்கடா? இவன் உள்ளே இருக்கு. ஒரே ஒரு குட்டி தான் போட்டிருக்கா. இதுக்குள்ள 2 கிளியா இருக்கு.
நாலும் ஒவ்வொரு கூண்டில் இருக்குது. நின்று உள்ளே போச்சா? அந்த ஒன்று இதில் தொங்கிட்டுருக்கு, அந்த மூணு அதில் போயிடுச்சு. அந்த 2 பானை உள்ள 2 ஒன்று வெளியே இருக்குது. மொத்தம் 4 பானை வேணும் இல்லை இந்த கிளி. பார்ப்போம், 3 பானை தான் அவங்க வச்சுருந்தாங்க. ஒரு குஞ்சு வேறு உள்ளே இருக்குது, பார்க்கலாம்.